Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் மினி டிராக்டர் தான் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி முழு வீடியோ பார்க்க நண்பர்களே, அப்படியே நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் அப்படியே subscribe பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Mahindra 245 DI tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2022 தான் மார்ச்சில் பண்ணிக்கிறாங்க விவசாயி. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. டைரக்ட் பார்ட்டிக்கிட்டே தான் வண்டி இருக்குதுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா 700 மணி நேரம் வண்டி ஓடிக்குதுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 25 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க செக்மெண்ட் வருது. 4 வீல் டிரைவ் ஆப்ஷனும் வண்டியில் வருதுங்க இன்பில்ட்டாகவே. டிராக்டர் மற்றும் புல் தயாரிப்பான 25 பிளேட் Rotavator தாங்க விற்பனைக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி அக்ரி நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள், அவர் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாருங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ண நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.